ஜூலை பத்தாம் தேதி இந்த இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது இந்த தேர்தலில் நமது இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடும் அன்னியூர் சிவா அவர்களை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என கொள்வதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறோம் நாடி வந்திருக்கிறோம் ரவிக்குமார் அவர்கள் சொன்னதைப் போல இது அறிமுக கூட்டம் அல்ல நம்முடைய வெற்றியை முன்கூட்டியே அறிவிக்கிற கூட்டம் என்பதை நானும் வழிமொழிகிறேன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது ஒரு மகத்தான வெற்றியை திமுக வழங்கிய தமிழக பொதுமக்கள் வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்த ஒரு தலைவராக தமிழக முதல்வர் கண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதை கட்டுக்கோப்பாக ஐந்தாண்டுகளுக்கு மேலாக வழிநடத்தி வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமைதான் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அதிலும் தொடர்ந்து நாடாளுமன்ற பொது தேர்தல் மாபெரும் வெற்றி சட்டமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இந்த கூட்டணி மகத்தான வெற்றி அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களில் தொடர்ச்சியான வெற்றி அவரை தொடர்ந்து அண்மையிலே நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் இந்தியாவின் கவனத்தையே தமிழகத்தை நோக்கி திருப்பும் அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றி இப்படி தொடர்ச்சியான வெற்றியை தமிழக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் வேறு எந்த கட்சியாலும் எந்த அணியாலும் இதுவரையில் சாதிக்க முடிந்ததில்லை முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் கூட இப்படி ஒரு தொடர் வெற்றி நிகழவில்லை எம்ஜிஆரை யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்வார்கள் அப்படி பட்ட எம்ஜிஆரே ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகளில் நாடாளுமன்ற பொது தேர்தலில் பெரும் தோல்வியை தழுவினார் எண்பத்தி எண்பதிலே நடைபெற்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் இரட்டை இலை சின்னம் தான் அப்போது தோல்வியை தழுவியது இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் அன்றைக்கு எம்ஜிஆர் உயிரோடு செல்வாக்கோடு இருந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகளில் நடந்த தேர்தலில் ஆனால் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்று சந்தித்த இந்த தேர்தல்கள் அனைத்திலும் நோரு விழுக்காடு வெற்றியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இது நம்முடைய தமிழக முதல்வரின் தனி சிறப்பு என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிற ஒரு உண்மையாகும் கடந்த தேர்தலில் கூட ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியை நாம் இழக்க நேர்ந்தது முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றோம் பாண்டிச்சேரி உட்பட ஆனால் இந்த தேர்தலில் அதுவும் இல்லை எதிர்கட்சிகளுக்கு அவ்வளவும் திமுக கூட்டணிக்குத்தான் என்று மக்கள் அள்ளி கொடுத்தார்கள் வாரி வழங்கினார்கள் மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி சந்தித்திருக்கிறது முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற முன்னிலை அதிக வாக்குகளை பெற்ற ஒரு கூட்டணியாக இருநூத்தி இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கின்றன அதிகபட்சமான வாக்குகளை பெற்றிருக்கின்றன அந்த அளவுக்கு மக்கள் இந்த கூட்டணியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அதைவிட இந்த கூட்டணியை வழித்தூடிய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் மூன்றாண்டு கால ஆட்சியில் அவர் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார் பெண்களுக்கு சிறப்பான பல திட்டங்களை தீட்டி பிற மாநிலங்களெல்லாம் அதை பின்பற்றக்கூடிய வகையிலே வெற்றிகரமாக அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார் சித்துண்டி திட்டம் எப்படி எம்ஜிஆருக்கு சத்துணவு திட்டம் என்று சொல்வார்களோ அதை போல வரலாறு இனி எப்போதும் காலை சித்துண்டி திட்டம் என்றால் தளபதி ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய திட்டம் என்று சொல்லத்தக்க வகையில பிற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய வகையில கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் கூட நாமும் காலை சிற்றுண்டி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என்று பின்பற்றக்கூடிய வகையில் கட்டணம் இல்லாமல் பெண்கள் பயணம் செய்ய முடியும் பேருந்திலே இது இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் அறிவிக்கப்படவில்லை இதை முதன் முதலாக அறிவித்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் இப்படி எண்ணற்ற பல திட்டங்கள் மக்களை தம்பயப்படுத்துகிற திட்டங்கள் மக்கள் நலன்களை அக்கறை காட்டக்கூடிய ஒரு முதல்வராக இருந்து அதை நடைமுறைப்படுத்தி வருகிற திட்டங்கள் அதனால்தான் தென்னிந்தியாவிலே கேரளாவில் கூட ஒரு இடத்திலே பிஜேபி ஒரு நடிகரை நிறுத்தி வெற்றி பெற்று விட்டது கர்நாடகாவிலே ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது ஆந்திராவிலே மூன்று இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறது தெலுங்கானாவிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் மகாராஷ்டிராவிலும் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அவர்களால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றால் அது தமிழ்நாடு மாநிலம் தான் தமிழ்நாட்டில்தான் மழை காலத்து தவணையை போல் கூச்சல் போட்டுக் கொண்டிருந்த நமது அண்ணாமலை போது எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை தேர்தல் முடிவுகள் வரட்டும் பாருங்கள் தமிழ்நாடு முழுவதும் தாமரை மலரப் போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரம் போய் உட்கார்ந்து விட்டார்கள் தமிழ்நாட்டிலே சனாதன சக்திகளுக்கு இடமில்லை பிற்போக்குவாத சக்திகளுக்கு இடமில்லை சாதிபுரி மதவெறி சக்திகளுக்கு இடமில்லை என்று தொடர்ந்து ஒரு தீர்ப்பை விற்கவாண்டி இடைத்தேர்தலில் மீண்டும் இந்த மக்கள் எழுத போகிறார்கள் என்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் களப்பணியாற்ற வேண்டும் அநீர் சுழாவர்களின் வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பும் அகத்தானது என்று அண்ணன் பொன்முடி அவர்களும் நம்முடைய பொன் தமிழக சிகாமணி அவர்களும் பெருமைப்படக்கூடிய வகையில் அண்ணன் ஜெயத் ரசிகர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளின் பணி சிறப்பாக இருந்தது வெற்றிக்கு பெருமளவில் உதவியாக இருந்தது என்கிற அளவுக்கு நாம் பணியாற்ற வேண்டும் இது என்னுடைய பணிவான வேண்டுகோள் இந்த வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நான் ஓடோடி வந்திருக்கிறேன் வேட்பாளரை ஆதரித்து இரண்டு நாட்கள் நான் சுற்றுப்பயணம் செய்து வாக்கு சேகரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறேன் இருபதாம் தேதியும் இருபத்தோராம் தேதியும் காணை ஒன்றியத்திலும் விக்கிரவாண்டி ஒன்றியத்திலும் உங்களை நேரில் வந்து நான் சந்திக்க திட்டமிட்டுள்ளேன் இந்த இடைத்தேர்தல் வெற்றியால் என்ன மாற்றம் போகிறது என்று எண்ணலாம் இந்த இடைத்தேர்தல் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டம் என்பதை நாம் நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் கூட்டணிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெறப் போகிறது என்பதை நாம் அறிவித்தாக வேண்டும் கண்ணு கேட்டிய தூரம் வரைய எதிரிகள் இல்லை அவர்கள் தங்களுக்குள் அதிகார போட்டியை சென்று முடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மோதிக்கொண்டு கிடக்கிறார்கள் அவர்களுக்கு கொள்கை பிடிப்பு என்பது எதுவும் இல்லை அவர்களுக்கான இலக்கு என்பது தங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறதே தவிர மக்கள் நலன்களை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை மக்கள் நலன்கள் குறித்த கவலை அந்த தளபதி அவர்களின் தலைமையிலான முற்போக்கு கூட்டணிக்கு இருக்கிறது அவருடைய முன்முயற்சியில் இந்தியா கூட்டணி உருவானது அவர் கெஜ்ரிவாலை சந்தித்தார் மம்தா பானர்ஜியை சந்தித்தார் தேஜஸ்வி யாதவை சந்தித்தார் அகிலேஷ் யாதவை உத்தரப்பிரதேசம் சென்று டெல்லிக்கு வந்திருந்த போது சந்தித்தார் இவர்களை எல்லாம் சந்தித்து இப்படி ஒரு அணியை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தினார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று முதன் முதலாக இந்தியாவில் அறிவித்தவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஏன் அதை அறிவிக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற கருத்தை ஏன் தளபதி அவர்கள் முன்மொழிய வேண்டும் என்றால் ஒன்றே நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த பிற்போக்கு சக்திகளால் சட்டத்திற்கு பெரும்பத்துவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆபத்து ஆபத்து இருக்கிறது சமூக சிறுபான்மை சமூகத்தினருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது ஆபத்து இருக்கிறது சமூக நீதிக்கு ஆபத்து இருக்கிறது ஆகவே இந்த சமூக நீதியை காப்பாற்ற வேண்டுமானால் சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் அகில இந்திய அளவிலே காங்கிரசோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை ஒரு தீர்க்க தரிசனமாக பார்த்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தயங்கிய போதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் இந்த நாட்டை ஆளுகக்கூடிய இடத்தை பெற வேண்டும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் அதன் பிறகு தொடர்ந்து இந்த அணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் இன்று ராகுல் காந்தியை அடிக்கடி சந்தித்து தம்முடைய ஆதரவை அவர் வெளிப்படுத்தினார் உறுதிப்படுத்தினார் அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரே ராகுல் காந்தி அவர்களோடு இணக்கமாக இருக்கிறார் என்ற பிறகுதான் கெஜ்ரிவால் வெளியே வந்தார் மம்தா பானர்ஜி வெளியே வந்தார் மற்ற தலைவர்கள் அருகே வந்தார்கள் இந்தியா என்ற பெயரில் ஒரு கூட்டணி உருவானது இதை மோடி எதிர்பார்க்கவில்லை அமித்ஷா எதிர்பார்க்கவில்லை இவர்கள் சேர மாட்டார்கள் என்று நினைத்தார்கள் சேர்ந்தார்கள் இப்படி அண்ணன் அவர்கள் மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்தார் என்பதை கூட்டணியின் தேவை இன்னும் இருக்கிறது இந்த தேர்தலில் நாம் ஆட்சியை இருக்கலாம் ஆனால் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறோம் அந்த எண்ணிக்கை கூட பாருங்க தமிழ்நாடு பொருந்துகிறது தமிழ்நாட்டின் சட்டமன்ற தொகுதியில் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலு இந்தியா கூட்டணி அகில இந்தியாவில் பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலு தமிழ்நாட்டுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில் உள்ள பொருத்தப்பாடு ஆகவே இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டும் அப்போதுதான் உங்கள் கையில் ஆட்சியை தருவோம் என்று இந்திய பொதுமக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் மோடி அமித்ஷா போன்றவர்களின் நச்சு பற்களை பிடுங்கிவிட்டு சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் என்கிற கண்காணிகளை பக்கத்திலே நிறுத்தி கடிவாளங்களை இழுத்து பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் போனாலும் பரவாயில்லை அதற்குள்ளாக ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி இந்த தலைவர்கள் தயாராகி விடுவார்கள் இந்த நாட்டை காப்பாற்ற அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற என்கிற வகையிலே இந்திய மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் எனவே இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் தொடர வேண்டிய தேவை இருக்கிறது அந்த தேவையை வலியுறுத்தக்கூடிய வகையிலும் வழிநடத்தக்கூடிய வகையிலும் ஆற்றல் பெற்ற ஆளுமையாக இருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது அப்படிப்பட்ட அவருக்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் வெற்றியை நாம் ஒப்படைக்க வேண்டும் செயல்லை வியூகங்களை பகுதியில் இப்போது நம்முடைய பொன் சிகாமணி அவர்கள் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார் அவர் பெருப்பேற்றதும் சந்திக்கிற முதல் சவால் இந்த இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது கௌதம சிகாமணிக்குமான ஒரு சவாலாக இருக்கிறது அவரையும் நாம் இந்த நேரத்திலே கவனத்தில் கொண்டு கடப்பணியாற்ற வேண்டும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே இந்த நொடி முதல் நீங்கள் தீவிரமாக களமிறங்கி பணியாற்ற வேண்டும் அந்நியூர் சிவா அவர்களை வெற்றி செய்ய வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்றது என்ற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் ஒரு வீர வணக்கமாகவும் அந்த வெற்றி அமைய வேண்டும் என்பதை சொல்லி அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன்